போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே, என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ நான் இங்கே பாட.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன். என்னடா தனியாக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, யோகாவுக்கு வந்து ரொம்ப இந்த வீட்டுக்காக எல்லா நகையும் வச்சுட்டா. அதனால் இப்போ ஒரு நகையை நான் திருப்பியிருக்கேன். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. எப்படி சர்ப்ரைஸ் ஆகிறாங்க, டிவி பார்க்குறாங்க. கிளம்பி இப்போ அவங்களும் அவங்க கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க. அவங்கள வீடியோ எடுக்க போகிறப்ப வந்து இது வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணுன்ட்டு நான் காலையிலே போயிட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் நகையை திருப்பிட்டு வந்துட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன் நகையை திருப்புறதுக்கு. ஏன்னா இந்த வீடு கட்டுறது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி நகை திருப்புறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி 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 முழுசாக இப்போ எடுத்துன்னு ஒரு அட்டை மட்டும் இருக்குது. அந்த ஒரு அட்டையிலுமே கம்மியான ப்ரைஸ் தான் இருக்குது. அது பொடி நகையாக இருக்குது. அதையும் எடுத்துருவேன். அதை எடுத்துட்டேன்னா முடிஞ்சிச்சு. வீட்டுக்கான உள்ள எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. அப்புறம் அந்த வீடு கட்டுறதுக்கு முக்கியமான வேலைக்கு மட்டும் அதை வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஏ காட்டவா? சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நகை நீங்கள் கூட நம்பாமல் மாட்டியா தான் நம்பர் அனுப்பிடுங்க. இது தங்கம் இல்லை பித்தாளன்றீங்க, அதனால நம்பர் போட்டிருக்கிறது காமிக்கிறேன். நைன் ஒன் சிக்ஸ். நல்லாயிருக்கும் இந்த செயின், லாங்காக இருக்கும், பெருசாக இருக்கும், ப்ராடாக. என் கையில் வச்சோன்னே எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்கள், நல்லா ப்ராடாக இருக்கும். இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. ஒளிச்சு வச்சுக்கிறேன், எல்லாம் டக்குன்னு கொண்டு போய் காட்டக்கூடாதுல்ல, பாவம் இல்லை. நல்லா இருக்குல்ல இந்த வீடியோ லைட்டுக்கு. வாங்க நம்ம போய் காட்டுவோம் என்ன நடக்குதுன்னு. டிவி ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணு, ஏய் டிவி ஆஃப் பண்ணு. பாட்டு ஓடுது, ஆஃப் பண்ணல.
என்ன சாப்பிடவே விட மாட்டேன்.
கிளம்பிட்டு அப்புறம் சாப்பிட்ற. அது என்ன, அது போட வேணாம், போட போட போறியாது இன்னைக்கு? சூப்பராக இருக்கேன்.
பசி தடுத்துருச்சு, கிளம்புறக்குள்ளே பசி எடுத்துருச்சு.
சரி, உன்னோட பெரிய சர் இன்னைக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது.
என்ன
சர்ப்ரைஸ்னால் ரொம்ப இல்லை, கஷ்டப்பட்டது நீ கஷ்டப்பட்டது. இப்போ வந்து ஒரு விஷயம் பண்ணிருங்க.
ஃபேன் ஓடுது, ஃபேன் ஃபேன்.
சொல்லு என்னன்னு.
உனக்கு வேணுமா வேணாமா?
என்னடா என் வீடியோ எடுப்போம் வா போய்.
வேணுமா வேணாமா? எடுப்போம். கிளம்பிட்டல, எடுக்க தான். ஃபேனை வேறு ஆஃப் பண்ணிட்டேன். அவிய
நேற்று பேர் பிராங்க்ல சுர் சவுண்டு கேட்குதுக்கா. ஒன்னே அதே நான் நீட்டாக அழகா ஃபேன்லாம் அமைதி இது பண்ணி கண்டுபிடிச்சி புரியும்னு பயத்திலே ஃபேன்லாம் போட்டு உட்காந்துருந்தேன்.
ஏன்
என்னன்னு சொல்லுமா?
பெரிய சர்ப்ரைஸ் உனக்கு பிடிச்சது தந்துருவா.
என்னது
என்னவா இருக்கும் சொல்லு?
என்ன இருக்கும் தெரியலையா?
என்ன கம்மல்லாம் புதுசாக போட்டிருக்கேன்.
என்ன
எல்லாமே ஒன் கிராம் கோல்டு பாமிங்கண்ணா.
அது வேணாம்ப்பா, நான் ஜுவல்லரி சொல்லலை வீடியோல.
வேணாச்சு.
நிறைய பேச முடியல, எங்களால கஸ்டமர் சமாளிக்க முடியல, இன்ஸ்டால போடுறதையும் சமாளிக்க முடியல.
சரி ஓகே, சரி விட்டுரு விட்டுரு, அதை விட்டுரு அதை விட்டுரு.
ம்
நான் என்ன நான் என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் நினச்சி என்னை ஆக்ட் பண்ணால் கண்டுபிடிச்சிருவேன்.
ஏன்
சொல்லுமா.
தெரியல. ஏதாச்சும் தாலி செயின் வாங்கிட்டியா?
ஆமாம், நுட்ரா தாலி செயின் வாங்குறதுக்கு அளவு காசு இருக்கு. அது நீ இன்னைக்கு ரேட்டுக்கு வாங்க முடியுமா?
என்னது பெரிய காசு கூடையா கம்மியா?
காசு கூட தான், ஆனால் அது வந்து நம்மளுடைய பொருள் தான். கண்டுபிடிச்சி இந்நேரம் கண்டுபிடிச்சிருக்கலாம்.
எனக்கு கொஞ்சம் கெஸ் வருது. நகை ஏதாவது எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமாம், நகை எடுத்துகிட்டு வரல, வாங்கிட்டு வந்திருக்கேன்.
திருப்பிட்டு வந்துட்ட.
ஆமாம், அது உனக்கு பிடிச்ச இந்த இதில் பாரு, நல்லா இருக்கும் பாரு.
எந்த நகை?
நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கின நகை இப்போவே கண்டுபிடிச்சிருப்பேன். நல்லா இருக்கா? ஒரு நகை இன்னும் ஒரு அட்டை மட்டும் இருக்கு.
ஏய் ராமா, இரு வர இரு, திரும்பி இருக்கடா.
காற்று
ஐயோ
இது எத்தனை நாள் ஆச்சு? ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் போன ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ அடுத்து இந்த இந்த மாதம் திருப்பியாச்சு.
thank you.
Oh thank you.
இந்த நகை வந்து இது ஒரு ஸ்டோரி எனக்கு இருக்கு. இதுக்கு இந்த நகைக்கு வந்து நாங்க வந்து எங்களோட உழைச்ச காசுல எடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் நகை.
என்ன ஸ்டோரி சொல்லு? ஃபஸ்ட்டு நகை.
ரொம்ப ஹாப்பி.
ம்
அழுக மாட்டேன் இப்போ, அழுதா அது ஒரு இதாயிரும். ரொம்பவே எனக்கு வந்து இது பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து கொண்டாம் கோல்டு போட்டு போட்டு எந்த நகை பார்த்தாலும் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி எனக்கு தெரில.
எனக்கே தெரியல, அது எல்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல.
ஆமா, ரொம்பவே அழகா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த நகையை பார்த்து.
நான் அதனால வீடியோவில் காமிச்சிட்டேன். பின்னாடி வந்து அந்த முத்திரை ஊற்றிருக்குல்ல, அதை காமிச்சிட்டேன். அந்த
நைன் ஒன் சிக்ஸ்
ஆமாம், அதனால காமிச்சிட்டேன் வீடியோவில்.
இந்த நகை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்து சிவகங்கையில் எவரெஸ்ட்ல தான் எடுத்தோம். எனக்கு இந்த நகையில ஒரு ஸ்டோரி அப்படின்னா, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இந்த நகைக்கு நான் காசு கட்டும் போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இருந்தேன்.
சேர்த்து வச்சு ஃபஸ்ட்டு நகை. இது எத்தனை? இது எத்தனை?
இது ரெண்டரை பவன், மூணு பவன், மூணு பவன்.
மூணு பவுன்.
அப்போதைக்கு இந்த மாதிரி பெருசாக போடணும்னு ஆசைப்பட்டு எடுத்தேன். ஆனால் அது ஒரு தடவை கூட என் கழுத்துல வந்து ரெண்டு ஒரு டைம் தான் நான் மகன் போட்டிருக்கேன்.
ஒரு டைம் போட்டிருந்தோம், ஃபங்க்ஷனில் போட்டிருந்தேன்.
ஒன் டைம் மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இந்த நகையை நான் போடவே இல்லை. இன்னைக்கு போடுறேன்.
ஏ இப்போ இது வீடியோ எடுத்துக்கலாம், அப்புறம் போடு.
இரு, நான் என் நகையை நான் போட்டே காமிச்சு தான் தீருவேன்.
ஐயோ சரியான ஆள் இல்லை நீ. ஆனால் வீடியோ எடுக்கணும்னு சொன்னேன், அந்த நகையை கழட்டி போட்ட பார்த்தியா?
ம் எனக்கு இது என்னோட செல்லா குட்டிடா இது.
எனக்கு வந்து இந்த நகை ரொம்ப நாள் வந்து நான் வந்து இதை இதுவும் வீட்டுக்காக வச்சிருந்தேன்டாமா, இடத்துக்காக வச்சோம், வீட்டுக்காக வச்சோம்.
ஆமாம், பெருசாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வேற மாதிரி இருக்கும். இந்த ஆசைப்பட்டு ஃபஸ்ட்டு எடுத்தது பெருசாக கிராண்டாக இருக்கும்.
ரியல் கோல்டுங்க, ஒன் கிராம் கோல்டு கிடையாதுங்க. ஓகே, நல்லா இருக்கா? இது ரொம்ப நாள் நான் வந்து ஆனா இந்த இந்த நகை ஃபர்ஸ்ட் வந்து திருப்பு சொன்னேன், நான் இந்த நகையும் திருப்பு சொன்னேன், நம்ம இது திருப்பு இந்த நகையை நம்ம வந்து வச்சுக்கிடுவோம், ரொம்ப அமௌண்ட் கூடன்றனால திருப்பாமையே வச்சிருந்தோம்.
ஆனால் கொஞ்சம் அமௌண்ட் கூட இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினேன்.
கொஞ்சம் நாளாக கட்ட ஃபர்ஸ்ட் அமௌண்ட் நான் கட்டணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளோ கட்டணும், பத்தாயிரம் ரூபாய் சம்திங் நம்ம கட்டி வச்சோம். அதுக்கடுத்து ஃபுல்லாமே நான் கட்டி
அப்படித்தான் கட்டினேன், வேறு வழி இல்லை. அஞ்சு அஞ்சு பத்து பத்தா அப்படியே கட்டிட்டேன் போகும்போது வரும்போதும்.
நகை. ஏன் நான் ராமன் நகை திருப்புனா அப்படின்னா, நகை திருப்புற பொறுப்பு ஃபுல்லாக அவன் கைக்கு போயிடுச்சு. காசு பணம் எல்லா வரவு செலவு எல்லாமே ராமன் தான் பார்த்துட்டு இருக்கனால நீயே எல்லாமே இப்போ நான் தேவையில்லாம ஏதாச்சும் செலவு பண்ணிடணும்னு நானே பயத்துலேயே நீ எல்லா பொறுப்பையும் அவனுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இப்போ எல்லாமே அவன் அக்கௌண்ட்ல தான் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி எல்லா கணக்கு வழக்கு எல்லாமே ராமன் தான் பார்க்குறேன். வீட்டுல செங்கல் வாங்குறதுல இருந்து சின்னமா ஒரு பொருள் வாங்க, தக்காளி பழம் வாங்கினாலுமே அவன் அக்கௌண்ட்ல இருந்து அப்படியே தான் வந்து எல்லாமே பண்ணணும். பொறுப்பு ஃபுல்லாமே அவனுக்கு கொடுத்தனால நகை திருப்புற பொறுப்புமே அவன் கைக்கு போச்சு. ஏன் எனக்கு வந்து வீட்டுல என்ன வேணும்னா வீடியோ போட்டு கொடுக்கறது, வீடியோ கஸ்டமர்கிட்ட பேசுறது, ப்ரமோஷன் பேசுறது, சமைக்கிறது, சாப்பிட்றது.
சமைக்கிறது, சாப்பிட்றது.
சமையல் கூட இப்போ அவ்வளோவா நாங்கள் பண்றது இல்லை, ஏன்னா வெளியே போயிடுறோம், ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியே தான் இருக்கோம். ஆனால் அவ்வளோவா பண்ணவே முடியல வீட்டில் சமையலே. சனி ஞாயிறு எப்பவுமே வீட்டில் சமைச்சிருவோம். இந்த நகை திருப்புனதுல எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின நகை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் எனக்கு. ஓகே, இந்த நகைக்கு வந்து நான் எத்தனை வருஷம் ஆச்சு ராமன் நகை வாங்கி?
தெரியல, அது தெரியல.
எனக்கு எத்தனை வருஷம் ஆச்சு தெரியல.
இது அந்த எங்கே வாங்கினேன், எங்கே இருக்கும்போது
சிவகங்கையில் இருக்கும்போதே வாங்கணும்னு நினைக்கிறேன். வாடகை வீட்டில் இருக்கும்போது வாங்கினோமா எங்கே வாங்கணும்னு தெரில. ரொம்பவே சந்தோஷம். Thank you. போட்டு விட நீ அதான் தெரியல, உங்க எங்களுக்கு இந்த ஒன் கிராம் கோல்டுக்குள்ள புழங்கி புழங்கி இப்போ வந்து கோ இவ்வளோ இவ்வளோ பெரிய கோல்டு மேலே எங்களுக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது.
ம் கோல்டே தெரிய மாட்டேது. இந்த முடிய தூக்கு சத்தியமா. காதல் கனவென்னும் காதல் கொண்டேன் கண்ணீர்.
அப்பதான் கரெக்டாக வரும். இருங்க வரேன்.
சரி, மயிரை வளர்த்து விட்டு நம்மளை படுத்துற பாடு.
ஆ
ம் சூப்பராக இருக்கும் அது.
ஓகேயா?
இது கோல்டை விட இதுதாண்டி கோல்டு மாதிரி இருக்கு. காசு கொடுத்து வாங்கினது ரெண்டரை ஒன்றரை லட்சத்துக்கு இது பாருங்க.
இப்போ ஒன்றரை லட்சமா வரும் இந்த நகை.
இது கூட மூணு பவுன் இன்னைக்கு ஒன்பத்தஞ்சாயிரம் மூணு லட்ச ரூபா செய்கூலி சாதத்தோட மூணு லட்ச ரூபா கழுத்துல போட்டிருக்கா.
இப்போ மூணு லட்சம் ரூபா. ஆமா, இந்த நகைக்கு வந்து எனக்கு வந்து இந்த இந்த இப்போ இந்த நகை ஃபுல்லாமே திருப்புறது எதுக்காகனா, அந்த வீட்டுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு
ஆமா, நான் அதை சொல்லிட்டேன். நகை திருப்புறது காரணமே அந்த வீட்டுக்கு வந்து மெயினான ஜாமான் வாங்குறது தான். எப்படின்னா டோர் வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வேற என்ன, டோருக்கு லைட்டிங்க்கு அடுத்து வந்து செலவு இருக்குது.
பால் காய்ச்சி செலவு இருக்கு, நிறைய இருக்கு.
அதை வச்சிருவோம், வேறு வழி இல்லை. வச்சு வச்சு தான் ச ச- சமாளிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து எங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் போடுறோம், ப்ரொமோஷன், வெடிக்கடைக்கு ப்ரொமோஷனு, கொஞ்சம் பிஸ்னஸ்ஸு, இதெல்லாமே எங்களை சுற்றி கொஞ்சம் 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 ஃப்ரீயாகவே போயிடுச்சு.
கொஞ்சம் பரவாயில்ல, டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக்கிருச்சு.
ஏன்னா சிவகாசி ப்ரொமோஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் வீடியோ, நான் வந்து ஷாப்புக்கு போய் பண்ணுறத விட அன்பாக்சிங் வீடியோ வருது. அண்ட் வந்து சிவகங்கையில் நிறைய ப்ரொமோஷன் எடுத்துக்கிட்டாங்க. அந்த மூலியமாகவே கொஞ்சம் அமௌண்ட்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுருந்தோம்.
ஓகே, தீபாவளி ஓகே தான்.
பிஸ்னஸ் ஓரளவுக்கு ஓகேயா இருந்துச்சு எங்களுக்கு. ஏதோ வருது, கொஞ்சம் கொஞ்சம் வருது.
ம்
வீட்டு செலவுக்கு இதர செலவுக்கெல்லாம் நாங்கள் செலவு பண்ணிக்கிறோம். மற்றபடி ப்ரொமோஷன் காசு யூடியூப் சம்பளத்தை வச்சு தான்.
அந்த காசை நான் தான் சொல்றேன், உண்டியில் சேர்த்து வச்சு தான் எல்லாமே பண்ணுறதே மேக்ஸிமம். நீங்களும் அதே மாதிரியே பண்ணுங்க.
ராமன் வந்து என்ன பண்ணுவான்னா, இப்போ ஒரு காசு இப்போ வந்து ஒரு பத்தாயிரம் வருதுன்னா அதுல மூவாயிரம் எடுத்து உண்டியல்ல போட்டுருவான்.
எடுத்து உண்டியில் போட்டுருவேன், அதான் உண்மை. அப்படி தான் பண்ணுறேன். இப்போ மாதம் சம்பளம் ஐயாயிரம்னா அதில் ஐயாயிரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுப்பேன். இது உண்டியில் தூக்கி போட்டுருவேன், கையில் வச்சுருக்கேன், மேலேயும் ட்ராவலையும் வச்சுருக்கேன், இப்போ கையிலையும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இது வந்து டீ குடிக்கிற செலவு, இதில் கையில் காசு வச்சுருப்பேன்,
எப்படி இருக்குன்னு கண்டிப்பா சொல்லுங்க இந்த ஜுவல்லரி.
சேர்த்து வச்சுருக்கேன். அது உண்மை நல்லது, அது ரொம்ப சேர்த்து சேர்த்து வைக்கிறதுனால.
Thank you.
Thank you, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த செயினால், பட் கிடச்சிருச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்துருவோம். கண்டென்ட் இல்லை, நிறைய பேர் கோல்டு கலெக்ஷன் கொடுங்க, கோல்டு கலெக்ஷன் கொடுங்க. நீங்கள்
இனிமே போடுவோம். இன்னைக்கு நான் ஒரு நாள் சொல்லிட்டு கோல்டு கலர் வீடியோ
கோல்டு கலெக்ஷன்ஸு உங்களுக்கு இப்போ எல்லாமே வந்துருச்சு நெருக்கி. இன்னும் ஒரு செட்டு மட்டும் இன்னும் வரல, இன்னும் ஒரு அட்டை மட்டும், அது மட்டும் அதையும் ஆமாம்
ஒரு செட்டு மட்டும் இதே மாதிரி லாங்கு என்ன அது அது மட்டும் வர வேண்டியது இருக்கு.
அது வந்துருச்சுன்னா வச்சுக்கங்களேன், அதையும் வீடியோ போட்டுறேன். அப்புறம் மொத்தமாக சேர்த்து எல்லாத்தையுமே இவங்க என்னென்ன கோல்டு பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்காங்களோ
நான் மொத்தம் எத்தனை பவன் வச்சிருக்கேன், எத்தனை பவன் இவங்க வீட்டுல இருந்து எனக்கு போட்டாங்க, அண்ட் வந்து எங்க அம்மா வீட்டுல இருந்து இவனுக்கு எத்தனை பவன் போட்டாங்க, எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ அடுத்த வீடியோல உங்களுக்கு அடுத்தது இந்த வீக்ல போற வீடியோ.
அது எல்லாத்தையும்
நிறைய பேர் ஹோம் டூர் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன தெரியுமா, ஒரு வருஷம் ஆயிடுச்சு ஆனா ஹோம் டூர் மட்டும் தான் நீங்க போடவே இல்லக்கா அப்படின்னு சொல்லி
ஹோம் டூர் என்ன, வீடு தான், இல்லைன்னா ஜாமான் இருக்குது, தம்பியோட திங்ஸு ஸ்பைடர்மேன்லாம் இருக்குது.
காமிக்கிறோம். இந்த மந்த்ல முடிஞ்ச அளவுக்கு நாங்க காமிக்கிறோம்.
உங்களுக்கு மேக்ஸிமம் காட்டிடுறேன், எல்லாத்தையுமே காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
நிறைய பேர் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ கேட்டாங்க. கொஸ்டின் ஆன்சர் போடுங்க, கொஸ்டின் நாளைக்கு நான் இந்த கொஸ்டின் ஆன்சர் போட்டோ போடுறேன். உங்களுக்கு தேவைப்படுற கொஸ்டின் நீங்க அதுல கேளுங்க. இல்ல இந்த வீடியோ கீழே கேட்கறதா இருந்தாலுமே கேளுங்க. நாங்க அடுத்த வீடியோல வந்து அதுக்கான ஆன்சர் நாங்க பண்றோம். ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.